எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப சுவையான திருநெல்வேலி ஸ்டைலில் சூப்பரான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் செஞ்சோமா ரொம்ப சுவையாகவும் இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காகவும் செஞ்சிடலாம். அந்த சுவையான திருநெல்வேலி ஸ்டைல் மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சுவையாகவும் எளிமையாகவும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு அட்டகாசமாக செஞ்சிடலாம். அந்த சுவையான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
மீன் குழம்பு பண்ணுறதுக்கு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் 6 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கை நிறைய எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த தக்காளி 3. எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். நம்ம ரசத்துக்கெலாம் எப்படி கரைப்போமோ அந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுக்கணும். இந்த தக்காளியை நல்லா கையாலேயே நல்லா கரைச்சி எடுத்துடலாம். இந்த மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்னோடய திருநெல்வேலி ஃப்ரெண்டு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. என்னோடய ஃப்ரெண்டு ஊரில் இப்படி தான் செய்வாங்களா. ரொம்பவே சுவையாக இருந்தது அந்த மீன் குழம்பு. எந்த அளவுக்கு கையால் கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மீன் குழம்பு வந்து திருநெல்வேலி ஸ்டைல். திருநெல்வேலியிலே நிறைய கிராமங்களில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இந்த மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். கையால் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுக்கணும். அதுக்கப்புறமா இதில் கீறி வச்ச 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 10 சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்க்குறேன். மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
மீன் குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு நம்ம கரைச்சி வச்சிருந்த புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இது கொதிச்சு வர நேரத்தில் ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம்.
தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். 20 சின்ன வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்மளோட மீன் குழம்புக்கு ரொம்ப சுவையே கொடுக்க போகிறதே இந்த தேங்காய் பேஸ்ட்டும் சின்ன வெங்காயம் சீரகம்தான். மீன் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய், சின்ன வெங்காயம், சீரக விழுது சேர்த்துடலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடலாம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நகர மீன் சேர்த்துக்கலாம். எந்த மீன் வேணாலும் சேர்க்கலாம். இன்றைக்கி நான் நகர மீன் தான் சேர்க்குறேன். நகர மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி ஸ்டைலில் செஞ்சுருக்கனால இந்த மீன் குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். மீன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வேக விடலாம். மீன் நல்லா வெந்து வரட்டும். மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம தாளிச்சிடலாம். இந்த மீன் குழம்புக்கு வந்து தாளிப்பு வந்து தனியாக தான் கொடுக்கணும். மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தாளிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை நம்ம மீன் குழம்புல சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம கடைசியாக வதக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். கடைசியாக சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். மீன் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சுவையான திருநெல்வேலி ஸ்டைல் மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான மீன் குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.